கர்த்தருடைய பரிசுத்தநாமத்துக்கு ஸ்தோத்திரம். நம்ம அடிக்கடி நம்ம பிள்ளைகிட்ட சொல்றது, நீ ஏன் நான் சொல்ற பேச்சு கேட்கவே மாட்டேங்கிற, நான் எவ்வளவோ சொல்றேன், சொல்ற பேச்சை நீ செவி கொடுக்கவே மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லி நம்ம அவங்கள கேட்டுட்டே இருப்போம். எதற்காகனா, நம்ம பட்ட கஷ்டங்கள், பாடுகள், நம்ம வாழ்க்கையில நம்ம எதிர்கொண்ட சவால்கள், இது எல்லாமே நம்ம பிள்ளைகள் வந்து எதிர்கொள்ளக்கூடாது. நம்ம எதிர்கொண்ட அந்த பாவங்கள், இல்லை அந்த பாவத்துல நிறையா விழுந்து அந்த பாவத்திலிருந்து வெளியே வர முடியும் நம்ம பட்ட கஷ்டங்கள் எல்லாமே நம்ம பிள்ளைகள் படக்கூடாதுன்னு சொல்லி நம்ம பிள்ளைகளுக்கு அடிக்கடி நம்ம என்ன பண்ணுவோம், அவங்கள திருத்துறதுக்காக நம்ம வந்து நிறைய புத்திமதிகள் சொல்லுவோம். அதை கேட்கிற பிள்ளைகள் என்ன சொல்லுவாங்க, உங்களுக்கு வேற வேலையே இல்லைம்மா, எப்போ பார்த்தாலும் எங்களை வந்து அட்வைஸ் பண்ணிகிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்றதை கேட்கவே மாட்டாங்க. நம்ம பிள்ளைகள் மட்டும் இல்லைங்க, நம்மளும் அப்படிதான் இருக்கிறோம். நிறைய நேரம் கடவுள் நமக்கு வார்த்தைகளை கொடுக்குறார், ஆக்சுவலாக நிறைய போதனைகள் கொடுக்குறார். ஆனால் அந்த போதனைகள் கேட்டு நம்ம என்ன பண்றோம், நம்ம செய்யவே மாட்டேங்கிறோம் இல்லையா? நம்ம பிள்ளைகளை போல, குழந்தைகளை போல எப்போ பார்த்தாலும் ஒரே போதனையா இருக்கு, அதை செய்யாத இதை செய்யாதன்னு சொல்லி எப்போ பார்த்தாலும் நம்ம கேட்கிற வசனங்கள்லாம் ஏன் நம்மளை வந்து திருத்துற மாதிரியே இருக்கு. ஏதாவது ஜாலியா நீ நல்லா இருக்க, நீ நல்லா இருப்ப, நீ பெருகுவ, நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன், அந்த மாதிரி வசனம் ஏன் எனக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்க நம்ம சபையிலன்னு சொல்லி நம்ம நிறைய நேரம் நமக்கு வந்து ஒரு எண்ணங்கள் வந்தது உண்டு. நம்ம பிள்ளைகளுக்கு ஏன் நம்ம சொல்றது அவங்களுக்கு பிடிக்கலன்னா அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, எங்க அப்பா அம்மா சொல்றது வந்து என்னுடைய கெடுதலுக்காக தான், என்னோட நல்லதுக்காக எங்க அப்பா அம்மா சொல்றது இல்லைன்னு சொல்லி அவங்களோட எண்ணம் அப்படி இருக்கு. நம்மளும் அப்படிதான். நம்ம கடவுள் வந்து சில காரியங்கள் செய்யாதன்னு சொல்லும் போது நம்ம என்ன நினைக்கிறோம், கடவுள் தடுக்கல சாத்தான் தடுக்கிறான் அப்படின்னு சொல்லி நம்ம சாத்தான் மேல பழி போட்டுட்டு கடவுள் தடுத்தா கூட நம்ம மறுபடியும் மறுபடியும் செஞ்சு கொண்டே இருக்கோம். அதுதான் வசனம் சொல்லுது. சங்கீதம் எண்பத்தி ஒன்னு எட்டு வாசிங்கன்னா, என் ஜனமே கேள், உனக்கு சாட்சியிட்டு சொல்லுவேன், இஸ்ரவேலே நீ எனக்கு செவி கொடுத்தால் நலமா இருக்கும். இஸ்ரவேல் மக்களை பார்த்து ஏ கடவுள் சொல்றாரு, நீ எனக்கு செவி கொடுத்தா நலமா இருக்கும். இல்லை ஒரு தகப்பன் இல்லை, நான் எவ்வளவோ உன்னை சொல்லிட்டேன், நான் எவ்வளவோ உன்னை வந்து திருத்துறதுக்கு நான் ட்ரை பண்றேன், நான் சொல்றது நீ எதுவுமே கேட்க மாட்டேங்கிறேன்னு சொல்லி இஸ்ரவேல் மக்களை பார்த்து கடவுள் சொல்றாரு. இஸ்ரவேல் மக்கள் வந்து என்ன நினைச்சாங்க, எகிப்து தேசத்திலிருந்து வெளியே வந்த உடனே கடவுள் தான் அவங்களை கூட்டிட்டு வந்தார், யெகோவா தேவன் தான் கூட்டிட்டு வந்தார். ஆனா இவங்க என்ன பண்றாங்க, நம்மளை கூட்டிட்டு வந்த தேவன் யாருன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு ஆரோன் கிட்ட சொல்றாங்க, எங்களை கூட்டிட்டு வந்த தேவன் யாருன்னு தெரியாது, அதனால நீங்க எனக்கு என்ன பண்ணுங்க, ஒரு கடவுளை உண்டு பண்ணி கொடுங்க, எங்களுக்கு அவர் தான் முன் செல்வார்னு சொல்லி ஒரு கன்றுக்குட்டியை செய்யறாங்க. இன்னைக்கும் நமக்கு அப்படிதான். நிறைய நேரம் நம்ம தேவன் சொல்றதை கேட்காம, நம்மளை தேவன் இவ்வளோ நாள் அழகா வழி நடத்திட்டு வந்ததை நம்ம வந்து உணராம நம்ம என்ன பண்றோம், வேறே தேவர்கள், வேறே தேவர்கள்னா மனுஷர்களா இருக்கலாம், பொருளா இருக்கலாம், பணமா இருக்கலாம், இந்த மாதிரி கடவுள் வைக்க வேண்டிய இடத்துல நம்ம வேற எதை வைத்தாலுமே அது வேறே தேவர்களை தான் நம்ம போறோம். அதனாலதான் கடவுள் சொல்றாரு, நான் சொல்றதை கேளு, நீ மனுஷர் சொல்றதை கேட்காத, இந்த உலகம் சொல்றதை கேட்காத, அது உன்னை என்ன பண்ணும், கூட்டிட்டு போய் வழிவிலக செய்திரும். இதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, நமக்கு வந்து தேவனுடைய சத்தம் இதுதான் நமக்கு தெரிய மாட்டேங்குது. எப்படி வந்து சாமுவேல் வந்து பாத்தீங்கன்னா ஆலயத்துலலாம் இருக்கார், ஆலய பிரகாரத்துலலாம் இருக்கார், கடவுள் கூப்பிடுறார், நாலு தடவை கூப்பிடுறார், மூணு தடவை அவருக்கு என்ன பண்றாரு, ஏலி தான் கூப்பிடுறாருன்னு சொல்லி ஏலிகிட்ட போய் கேட்கிறார். ஏலி அதுக்கப்புறம் என்ன சொல்றாரு, நீ வந்து அடுத்த தடவை சொல்லும் போது நீ கடவுள் தான் உன்னை கூப்பிடுறாரு, அதனால நீ அடுத்த தடவை நீ என்ன பதில் சொல்லு, கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிறேன், அந்த மாதிரி பதில் சொல்லுன்னு சொல்லி ஏலி சொல்லி கொடுக்குறார். அதே மாதிரி நம்மளும் இப்பவும் வந்து சாமுவேல் சிறு பிள்ளையா இருந்த மாதிரியே என்ன பண்ணிருக்கோம், நம்ம சிறு பிள்ளையா இருக்கிறோம். தேவனுடைய சத்தம் நம்ம காதுகளுக்கு கேட்கிறதே இல்லை. அதற்காக தான் ஆவியானவர் நமக்கு வேணும். ஆவியானவர் நமக்குள்ள வந்துட்டாருன்னா அவர் என்ன பண்ணுவார்னா அந்த தேவனுடைய சத்தத்தை கேட்கறதுக்கு நம்ம இருதயத்தை மாற்றி கொடுப்பார். இல்லை, அப்போ அந்த இருதயம் வந்து தசையுள்ள இருதயமாய் மாறி கடவுள் சொல்ற ஒவ்வொரு வசனமும் நம்ம இருதயத்துல ஆணி மாதிரி பதிந்துடும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக நம்ம செய்கிற கிரியைகள் எல்லாம் எப்படி இருக்கணும், தேவனுக்கு பிரியமா இருக்கும். ரெண்டாவது, தேவன் நம்மளை எதுக்கு அவர் சொல்றதை கேட்க சொல்றாருன்னா, நீங்க வந்து எண்பத்தொன்னு பத்து வாசிங்கன்னா, உன்னை எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணின உன் தேவனாகிய கர்த்தர் நானே, உன் வாயை விரைவாய் தர நான் அதை நிரப்புவேன். உன்னை ஆசீர்வதிக்க தான் நான் சொல்றதை நான் கேட்க சொல்றேன், உன்னை கெட்டு போக பண்றதுக்கு இல்லை, உன்னை வந்து கூட்டிட்டு போய் வழி விலகி போறதுக்கு நான் சொல்றதில்ல, உன்னை ஆசீர்வதிக்க தான், உன்னை பெருக பண்றதுக்காக தான் நான் சொல்றதை கேட்க சொல்றேன் அப்படின்னு சொல்லி கடவுள் சொல்ற. எவ்வளவு ஒரு அன்புள்ள தேவன் இல்லையா? நம்ம பிள்ளைகளுக்கு நம்ம ரெண்டு தடவை சொல்லுவோம், மூணு தடவை சொல்லுவோம், நாலாவது தடவை என்ன சொல்லுவோம், உனக்கு பட்டாதான் தெரியும், உனக்கெல்லாம் நான் சொன்னா உனக்கு புரியாது, நீ அதை அனுபவிப்ப பாரு, அப்பதான் உனக்கு தெரியும் நம்ம சொல்லுவோம். ஆனா தேவன் என்ன பண்றார், மறுபடியும் மறுபடியும் இல்லை, என் பேச்சை கேளு, என் பேச்சை கேளு, என் பேச்சை கேட்டா நீ ஆசீர்வாதமா இருப்பேன்னு சொல்லி நம்மகிட்ட தேவன் சொல்லிக்கொண்டே இருக்கார். ஆனாலும் நம்ம காதுகள் கேட்கிறதே இல்லை. இல்லை, நம்ம மாம்சமா ஒரு காரியத்தை செய்து அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். ஆனா தேவன் ஆசீர்வதிக்கும் போது அதுல வந்து வேதனையை கூட்டவே மாட்டார். நீங்க பாருங்களேன், தேவன் கொடுக்குற ஆசீர்வாதமும் இந்த உலகமும் நம்ம சுயத்துல செய்து பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதத்துக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குங்க. கடவுள் என்ன ஆசீர்வாதம் கொடுத்தாலும் அந்த ஆசீர்வாதத்துல நமக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும், ஒரு ஹாப்பினஸ், ஒரு ஃபுல்னஸ் இருக்கும் ஆக்சுவலா. அதுதான் தேவனுடைய ஆசீர்வாதம். ஃபார் எக்ஸாம்பிள் எடுத்துங்களேன், கடவுள் உங்களுக்கு ஒரு வீடு கொடுக்குறாருன்னு வச்சுங்களேன், இல்லை ஒரு வண்டி கொடுக்குறாருன்னா கடவுள் வந்து நமக்கு அதுக்கான பண வசதியை கொடுத்து தான் அதை வாங்க வைப்பார். அதை விட்டுட்டு கடவுள் சொல்லிட்டாரு, நான் போய் என்ன பண்ண போறேன், லோன் போட்டு வாங்குறேன்னா மாசம் மாசம் லோன் கட்டும்போது அது வலிக்கும். அது தேவனுடைய ஆசீர்வாதம் கிடையாது. தேவனுடைய ஆசீர்வாதமா இருந்ததுன்னா அந்த ஒவ்வொரு நாளும் அந்த வீட்டில் இருக்கும்போதே அந்த வாகனத்தை ஓட்டும் போது நமக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும். ஸோ அது அதுதான் தேவன் கொடுக்குற ஆசீர்வாதம். அதனால இன்னைக்கு நம்ம தேவனுடைய சத்தத்தை கேட்போம். நம்ம காதுகள் மந்தமாக தான் இருக்கு. அதற்காக நம்ம என்ன பண்ணுவோம், தேவனுடைய வசனத்தை அனுதினமும் கேட்போம். நம்ம வசனம் கேட்க கேட்க என்ன ஆகும்னா, நம்ம ஒவ்வொரு நாளும் புதிதாகிக் கொண்டே இருப்போம். ஒவ்வொரு நாளும் இயேசு கிறிஸ்துவை போல மாறிக்கொண்டே இருப்போம். அப்போ ஆவியானவர் நம்ம இருதயத்துல வந்துட்டாருன்னா இன்ஸ்டன்டா நம்ம தேவனை விட்டு வழி விலகுறோன்னு தெரிஞ்சா போதும், உடனே அவர் சொல்லுவார். உடனே நம்ம என்ன பண்ணோம், மறுபடியும் நல்ல வழிக்கு வந்துடும். அதனால இன்னைக்கு நம்ம குழந்தைகள் போல இல்லாம நம்ம வளர்ந்தவர்களாய் மாறி தேவன் சொல்ற சத்தத்தை காது கொடுத்து கேட்டு அவர் கட்டளைகளும் கற்பனைகளும் கை கொண்டு தேவன் நம்மளை ஆசீர்வதிக்க அவருக்கு நம்ம இடம் கொடுப்போம். நமக்கு வருகின்ற ஆசீர்வாதத்துக்கு தடைகள் எல்லாம் மூல காரணம் நம்ம தான். அதனால இன்னைக்கு நம்ம தேவன் சொல்றதை கேட்போம், அவருடைய பிள்ளைகளாய் மாறுவோம். கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.